அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய குலதெய்வமும் மற்றும் என்னுடைய இஷ்ட தெய்வமான முருகனை பற்றிய ஒரு பாடல். தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெல்லமுதும் தீன் சுவையாகவில்லையே முருகையா, தீன் சுவையாகவில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெல்லமுதும் தீன் சுவையாகவில்லையே முருகையா, தீன் சுவையாகவில்லையே. எத்திக்கும் புகழ்கந்தன் இன்சொல் எழுத்தினை போல் இன்பம் ஏதுமில்லையே குமரையா, இன்பம் ஏதுமில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளியே பூசிடினும் அங்கம் மணக்கவில்லையே முருகையா, அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் செல்வ குமரா பெயரினை போல் சீர்மணம் வேறு இல்லையே, சீர்மணம் வேறு இல்லையே. முத்தும் ரத்தினமும் முத்திரை பசும்பொன்னும் முதற் பொருளாகவில்லையே முருகையா, முதற் பொருளாகவில்லையே. சத்திய வேலொன்று சாற்றும் மொழியினை போல் மெய்ப்பொருளாகவில்லையே முருகையா, மெய்ப்பொருளாகவில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா, எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வம் இல்லையே குமரையா, மற்றொரு தெய்வம் இல்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெல்லமுதும் தீன் சுவையாகவில்லையே முருகையா, தீன் சுவையாகவில்லையே. முருகனை பற்றி சார்ந்து சில வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. தமிழ் கடவுள்னால் அது வந்து முதல் கடவுள்னால் முருகன் தான். முருகனை வந்து கும்பிட்டவருக்கு வந்து என்றைக்குமே குறை வந்து எதுவுமே கிடையாது. அப் இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறவர் வந்து முருகன் தான். அது திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டு வந்தால் எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறாரு எங்களோட முருகன். நன்றி, வணக்கம்.